ஆ,
கிண்டல் பண்றீங்களா? கிண்ட தெரியுமா?
கிண்டலும் பண்ண தெரியும், கிண்டையும் தெரியும்.
புடிங்க மாமா துடுப்ப. இதா ஏப்பாவா,
ஆமா, என்ன ஆச்சு?
என்னாச்சு?
ஆ,
கட்டி விழுந்துருமா அப்படி கிண்டா?
கிண்டல் பண்றது ஈஸி, ஆனா கிண்டுறது கஷ்டம்.
ரெண்டும் தெரியும். நீங்க
நூறு பேருக்கு சட்டி வைக்கிறதுனால தேங்காய் அதிகமாக இருக்குது. அதனால கையினால் திருவ முடியலை, கையெல்லாம் அசந்து போயிடும். அதனால மிஷின் வச்சு திருவுறோம்.
என்ன வர வர வடை வந்து முறுக்கு மாதிரி மொறு மொறுன்னு சவுண்டு கேட்குது. நீ தட்டுறது அதான் இன்னும் கட கடன்னு சவுண்டு கேட்குது.
எப்படி சத்தம் கேட்குது பார்த்தீங்களா அத்தா, மொறு மொறுன்னு.
என்னமோ பாத்திரம் உருண்டுற மாதிரி. ஆ,
ரவா உப்புமாவுக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பரான தேங்காய் கெட்டி சட்னி ரெடியாக இருக்குது. பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது பாருங்கள்.
மணி அஞ்சாவது, அடுப்பு பற்ற வச்சாச்சு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசைக்கு வந்து ஒரு நூறு நூற்றி இருபது பேருக்கு காலை டிஃபன் கொடுக்க போகிறோம். ரவா உப்புமா, கேசரி, தேங்காய் சட்னி, வடை, மசால் வடை, காப்பி இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கை கரங்கள். அவங்க தான் வந்து இன்னைக்கு வந்து ஆடி அமாவாசைக்கு காலை டிஃபன் கொடுக்குறாங்க. இங்கே கரங்களில் உள்ளவர்களுக்கும் உங்க குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து உடம்புக்கு சக்தியை கொடுத்து பொருளாதாரத்தை கொடுத்து இந்த மாதிரி வந்து நிறைய வந்து உதவி செய்யணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை
வேண்டிக்கிறோம்.
சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கை கரங்களுக்கு நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அன்னதானம் கொடுக்குற சிங்கை சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கை கரங்கள் அவங்க அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் எங்கள் சார்பாகவும் எங்கள் சேனல் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆடி அமாவாசை அன்னைக்கு அன்னதானம் கொடுக்கறது பெரும் புண்ணியம்.
இன்னைக்கு ஆடி அமாவாசைக்கு அன்னதானம் கொடுக்குற அத்தனை குடும்பங்களும் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
வாங்க இப்போ சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க சமையல் ஆரம்பிச்சிருவோம்.
மசால் வடைக்கு வந்து கடலப்பருப்பு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். ஒன்று ரெண்டா.
கிளம்பு கிளம்புங்க.
உப்புமாவுக்கு மசால் வடை செமையாக இருக்கும்.
ரவா உப்புமாவுக்கு ரவாலாம் பிரித்து வதக்கி எடுத்துக்கலாம்.
தேங்காய் சட்னிக்கு தேங்காய் உடைக்கிறேன்.
ரவா பிரித்து கொட்டை கொட்டை நீங்கள் வதக்கிட்டு வாங்க.
சரி,
ரவா உப்புமா செய்கிறதுக்கு ரவாவை வந்து வறுத்து எடுத்துக்கலாம்.
காப்பிக்கு பாலை காய்ச்சி எடுத்துக்கலாம்.
நூறு பேருக்கு சட்னி வைக்கிறதுனால தேங்காய் அதிகமாக இருக்குது. அதனால் கையினால் திருவ முடியலை, கையெல்லாம் அசந்து போயிடும். அதனால் மிஷின் வச்சு திருவுறோம்.
மசால் வடை செய்கிறதுக்கு இஞ்சியும் பூண்டும் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
உப்புமா செய்யறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சிடலாம்.
உப்புமா தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா வதங்கிச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம் எல்லாம் ஒன்றா சேர்த்து. வெங்காயம் வதக்கிறதுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம்.
மசால் வடைக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறோம். எல்லாம் சேர்த்து மாவு பசஞ்சிக்கிட்டு காட்டுறோம்.
வடைக்கு வந்து மாவு பசஞ்சிக்கிட்டு இருக்கிறோம்.
உப்புமாவுக்கு வந்து வெந்நீர் போட்டு வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ
மசால் வடை போட சட்டி அடுப்பில் வச்சிடலாம்.
உப்புமாவுக்கு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, இப்போ ரவா சேர்த்துக்கலாம். ஆமாம்மா, இந்த பூ போடலன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி கொட்டுங்க.
ஆ
நான் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கன்ட்டு.
லேசாக கொட்டுறேன்.
ஆ போர் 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 கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டணும்னா கட்டி போட்டு போயிடும்.
ஆ
கொட்டுங்க. லைட்டாக தள்ளிக்கிட்டே இருக்கும்.
ஊற்றி விடுக்கா, எண்ணெய் ஊற்ற.
ஓ, கிண்டல் பண்ணுறியா?
ஆ
கிண்டல் தெரியுமா?
கிண்டலும் பண்ண தெரியும், கிண்டையும் தெரியும்.
குடிக்க மாமா துடுப்ப. இதா
ஐயோ.
ஏப்பாவா
ஆமா, என்ன ஆச்சு?
என்னாச்சு?
ஆ
கட்டி விழுந்துருமா அப்படிங்கண்டா?
கிண்டல் பண்ணுறது ஈஸி, ஆனால் கிண்டுறது கஷ்டம்.
ரெண்டும் தெரியும். நீங்க சூப்பரான உப்புமா ரெடி ஆகிட்டு போய் இறக்கிடலாம்.
ஆ இறக்குங்க இறக்குங்க.
ஆமா, கொஞ்சம் அழுத்தமாக பிடிச்சிட்டு அங்கே போகணும், வாசப்படிக்கு போங்க. அப்படியே இருந்துரு, அப்படியே இருந்துரு, அப்படியே இருந்துரு. எல்லாம் சின்ன பிள்ளைங்க மாதிரி ஒடியாந்து பார்ப்போம். அப்படியே இந்த பக்கம் வடை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த பக்கம் கேசரிக்கு ரவா வதக்க போகிறேன். சட்டி அடுப்பில் வச்சிடலாம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பொட்டுக்கடலையும் தே பொட்டுக்கடலையும் பச்சை மிளகா ச சட்னிக்கு அரைச்சிட்டு வந்துடுறேன்.
தேங்காய் சட்னிக்கு தேங்காய் தானே அரைப்பாங்க, பொட்டுக்கடலை சட்னி அரைச்சா என்ன பண்ணுறது?
இல்லை தேங்காய் அங்கே திருவிக்கிட்டு இருக்கிறோன்னு தம்பி வந்தானே நான் அரைச்சிட்டு வரேன்.
ஆ
என்ன கரண்ட் போயிட்டுனா என்ன பண்ணுறதுன்னு தான் அரைக்க போகிறேன்.
சரி சரி.
கேசரிக்கு ரவா நெய்யிலே வதக்கி எடுத்துக்கலாம்.
கடலப்பருப்பு வடைக்கு வந்து நல்லா பதஞ்சாச்சு. ஒரு வடை வந்து போட்டு பார்த்துக்கலாம்.
வடை போட்டு பார்த்தோம், ரொம்ப சூப்பராக இருந்திருக்கு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லா வடையும் போட்டு எடுத்துடலாம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ எல்லா வடையும் போட்டு எடுத்துக்கலாம். வடையெல்லாம் வெந்துருச்சு, இப்போ எடுத்துக்கலாம். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருந்திருக்குன்னு.
உப்பா போட்டியா கேசரிக்கு யாரும் போடல. என்ன கலா வர வடை வந்து முறுக்கு மாதிரி மொறு மொறுன்னு சவுண்டு கேட்குது. நீ தட்டுறது அதான் இன்னும் கட கடன்னு சவுண்டு கேட்குது.
எப்படி சத்தம் கேட்குது பார்த்தீங்களா? தான் மொறு மொறுன்னு
என்னமோ பாத்திரம் உருண்டுற மாதிரி. ஆ பிரமாதமாக இருக்கா.
கொட்டாது.
கேசரிக்கு தண்ணி சூடாகிட்டு ரவா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டணும். இல்லை கேசரி ரெடியாகி வந்துக்கிட்டு இருக்கு. கேசரிக்கு நிலக்கடலை சேர்த்துக்கலாம். கேசரிக்கு ஜீனி சேர்த்துக்கலாம்.
கலா, இன்னைக்கு வேற ஆளு
என்னங்கக்கா?
ஜீனி சேர்த்தாச்சு. ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கேசரிக்கு கடைசியாக கொஞ்சம் நெய் சேர்த்து இறக்கிக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கேசரி ரெடி ஆகிட்டு இறக்கிடலாம். காப்பிக்கு பால் நல்லா கொதிச்சுட்டு அது கூட வெல்லம் சேர்த்துக்கலாம்.
டேஸ்ட்டாக இருக்கும் வெல்லம் சேர்த்தாங்கன்னா.
வெல்லம் சேர்த்தா தான் டீ காப்பி நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாகிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வரமிளகாய் சேர்த்துக்கலாம்.
தாளிப்பா சட்னி கூட செஞ்சுக்கலாம்.
பல்லு முளைக்காத குழந்தைகள் முதல் பல்லு விழுந்த பெரியவர்கள் வரை அனைவருக்கும் பிடித்த ரவா உப்புமா ரெடியாக இருக்குது.
உப்புமாவுக்கு ஏற்ற காரம் சாரமான மசால் வடை ரெடியாக இருக்குது.
ரவா உப்புமாவுக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பரான தேங்காய் கெட்டி சட்னி ரெடியாக இருக்குது. பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஒரு ஆளு கால் கிலோ உப்புமா சாப்பிட்றலாம். அந்தளவுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தேங்காய் சட்னிங்க அதுக்கும் சொல்லவே வேண்டியதில்லை, டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும்.
பார்க்கறதுக்கு பட்டையை கலப்புது ஆனந்தி.
ம்
மங்களகரமான கேசரி ரெடியா இருக்கு.
குரு காப்பி தூள் போட்டு காப்பி ரெடியாக இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
நம்மளுடைய முன்னோர்கள் காகத்துக்கு சாதம் வச்சிடலாம். இப்போ வா கா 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 என்னையும் பிடிச்சிக்கப்பா. சாப்பாடுலாம் வண்டி ஏற்றி கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
எல்லாம் கார்ல ஏத்தியாச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். இன்னைக்கு ஆடி அமாவாசைக்கு அன்னதானம் பண்றவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கக்கரங்கள். அவங்க தான் வந்து இன்னைக்கு ஆடி அமாவாசைக்கு வந்து அன்னதானம் பண்றாங்க. அவங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கணும்னு எல்லாருமே வாழ்த்தி விடுங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் கொடுத்துடலாம்.
சிங்கர் கரங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்.
காலை உணவு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
காலை உணவு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சிங்கப்பூர் சிங்கக்காரங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்.
சிங்கக்காரங்க குடும்பம் நல்லா இருக்கணும். காலை சாப்பாடு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும் குடும்பம்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு சாப்பாடு போட்ட குடும்பம் எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருக்கணும்.
நீங்க சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். முடியாதவங்க வந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு கொண்டு போய் சாப்பாடு கொடுத்துடலாம். இந்தாங்க. நல்லா இருக்கணும். அவ்வளவுதானே புள்ள? இந்தாதாங்க.
போய் அண்ணனுக்கு வாங்கிட்டு போதாங்க. அண்ணன் வந்து
இன்னைக்கு ஆடி அமாவாசைக்கு வந்து சிறப்பாக ஒரு நூற்றி இருபது பேருக்கு வந்து காலை டிஃபன் கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சிங்கை கரங்கள். அவங்க தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.